அதாவது நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய நபர்களை பற்றி ஒரு 4 வகையாக பிரிக்குமே, 5 வகையாக பிரிக்கலாம். நல்லவர்கள், அடுத்து காத்திருடன், அறத்திருடன், முக்கா திருடன், முழு திருடன். அப்போ அந்த கால் திருடன் அப்படிங்கிறத எல்லா இடங்கள்லையும் இருக்காங்க. இவங்க வந்து எல்லா இடத்துலையும், அதாவது அதிகாரிகள், தலைவர்கள், அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், மருத்துவர்கள், இப்படி எல்லா இடத்துலையும் அவங்க எல்லாத்துலேயும் இருப்பாங்க. இப்போ காத்திருடன் அப்படின்னா ஒரு அதிகாரியை வச்சு பார்த்தோம்னா வைங்களேன், ஏதோ ஒரு வேலைக்காக நம்ம போகிறோம், ஒரு புதுசாக வீடு கட்டியிருக்கோம், அதுக்கு சீர்வை போடணும், இல்லை வீடு கட்டுறதுக்கு இப்போ பிளான் போடணும். போய் அவர்கிட்ட போய் நிற்கும் அப்படின்னா கையெழுத்து போடுவார். எல்லாரும் சம்பளம் வாங்குறாரு, எல்லாம் செய்கிறாரு, கையெழுத்து போடுவார். வரும்போது கொஞ்சம் இதானோன்னே எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டால் கொடுக்குறத கொடுங்க அப்படிம்பார். சந்தோஷமா. அப்போ ஏதோ கொடுப்போம், கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். அப்போ நம்ம என்ன நினைப்போம் மனசுக்குள்ளே, பரவாயில்ல நல்லா மனுஷன், இது காத்திருடன். இப்போ இவங்க வந்து நிறையா தலைவர்களை எடுத்துக்கலாம். தலைவர்கள்லேயும் இருக்காங்க, அதிகாரிகள்லேயும் இருக்காங்க, அரசு ஊழியர்கள்லேயும் இருக்காங்க. இப்படி இவங்க வந்து காத்திருடன் வகையில் நல்ல மனுஷன்யா அப்படி. அடுத்து அறத்திருடன். அறத்திருடங்கிறது வந்து ஏதோ நம்மளை கொடுக்கறது பார்ப்பான், எவ்வளோ வீடு கட்டியிருக்கானா, சரி இதுக்கு எவ்வளோ வாங்கலாம், சரி ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு போங்க அப்படிம்பான். இவன் கேட்பான், வாய் திறந்து கேட்டுருவான், ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு போங்களேன். ஐயா 1000 இல்லையே, 500 தானே இருக்குது, சரி கொடுத்துட்டு போங்க. இது அறத்திருடன். முக்கா திருடன் இருக்கானே அவன் கராராக இருப்பான். 1000 ரூபாய்க்கு 2000 ரூபா கேட்பான், கொஞ்சம் கராராக இருப்பான். இந்த முழு திருடன் இருக்கானே அவன் பக்கத்துலேயே போக முடியாது. ஆமாம், அவன் பக்கத்துலேயே போக முடியாது, நம்ம போக முடியாது. அவனுக்குன்னு ஏகப்பட்ட புரோக்கர் இருப்பாங்க இந்த முழு திருடங்கிட்ட. ஆமாம், அந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அவர்கிட்ட போகணும். அதுக்குள்ள நம்ம நொந்து நூலாக போயிடுவோம். கழுத 10,000 இல்லை 20,000 கொடுத்தாவது இது வேலையை முடிப்போம் அப்படிங்கிற சிந்தனைக்கு நம்ம வந்துடுவோம். அப்படி நம்மளை நோகடிச்சு நொங்கு எடுத்து கடைசியில் தரிசனம் கொடுப்போம், நான் தான் அப்படின்னு சொல்லி கறந்து வாங்கிக்கிறோம். அவன் கேட்டபடி கேட்டது அவன் கேட்க மாட்டான், நம்மளே கொடுத்துட்டு வந்துடுவோம். இதோட முடிஞ்சா சரியா அப்படின்னு. இதுதான் முழு திருடன். முழு திருடர்கள் தான் இப்போ அதிகமாக இருக்காங்க நிறைய இடங்கள்ல. தாசில்தார் அகப்பட்டார், இவர் விவோ அகப்பட்டார், இவங்கெல்லாம் முழு திருடங்க. முக்கால் திருடன், முழு திருடன், இவங்க தான் அகப்படுவாங்க. இந்த கால் திருடன் அரை திருடங்க வந்து அகப்பட மாட்டாங்க. கவர்மெண்ட் கண்ணுக்கு தெரியாது, தெரிய வராது. அவங்க நல்ல மனிதர்கள். இந்த அது காத்திருடன் இருக்காரு, அவர் வந்து மரியாதைக்குரிய மனிதர். ஏதோ கொடுத்துட்டு போங்க சார், இதில் என்ன சார் இருக்கு, அவ்வளோதான். அது நமக்கு இப்போ சந்தோஷமாக கொடுத்துட்டு நம்ம வாட்டில் வரோம். இது நமக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாருக்குமே ஒன்றும் தெரியாது. இப்படிப்பட்ட நிலையில தான் நாடு இருக்கு. கவனம். ஆமாம், தேர்தல் வேற வருது, கவனமாக செயல்படுங்க. ஏன்னா தலைவர்கள் முழு திருடனாக இருந்தால் அவருக்கு கீழே உள்ள அவ்வளோ பேரும் முழு திருடன் தான். அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய ஊழியர்கள், அவர் சொல்ல, அவரை புகழ்ந்து பேசுகிறவங்க, அவரை ஓஹோ ஆஹோ அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே முழு திருடங்க தான். இல்லை முக்கா திருடனாக இருப்பான். அதில் வந்து அரை திருடன் கா திருடனை பார்க்க முடியாது. இப்போ தலைவர் வந்து ஒரு கா திருடனாக இருக்காரு அப்படின்னா நம்ம பின்னால் பார்த்துக்கலாம். இப்போ காமராஜரை பார்த்தோம், எம்ஜிஆரை பார்த்தோம், அதுக்கப்புறம் அம்மா ஜெயலலிதா பார்த்தோம், அடுத்து கருணாநிதி பார்த்தோம், இங்கெல்லாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் கால் திருடன், அரை திருடன், முக்கால் திருடன், முழு திருடன். இந்த எம்ஜிஆர் அப்படின்னா அவர் புரட்சி தலைவர், சரி. அவருடைய கேட்டகரியில் பார்க்கும்போது அவருக்கு கீழே உள்ள அதிகாரிகள் எல்லாருமே அதே மாதிரியே இருப்பாங்க. அவர் எந்த பொசிஷனில் இருக்காரோ அதே பொசிஷன் தான் கேட்டகரி. அவர் அரசு ஊழியர்கிட்ட போனால் அந்த இதுலேயே இருப்பாங்க. ஏன்னா அதிகாரி தலைவர்கள் எவ்வழியோ அவ்வழியே தொண்டர்கள். அடுத்த கேட்டகரி போகும்போது தலைவர் என்ன கேட்டகரியில் இருக்காரோ அந்த கேட்டகரியில் அவ்வளோ பேர் இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தலைவர் எந்த கேட்டகரியில் வராரோ அதே கேட்டகரியில் தான், அதே இதில் தான் அடுத்து வர்ற அதிகாரிகள். ஏன்னா அதே பின்னால் தான் போவாங்க. இதில் சிலர்கள் தான் இந்த காத்திருடன் அறத்திருடன் சொல்கிறோம்ல, இவங்கெல்லாம் சிலர்கள். அவங்க வந்து எந்த இதுலேயும் அகப்பட மாட்டாங்க, நல்லவங்க அவங்க வந்து. இப்போதைக்கு இந்த திருடனே இல்லை அப்படிங்கோம்ல ஒருத்தரை, அவங்கள தெய்வங்களாயிருவாங்க. ஆமாம், தெய்வங்களாயிருவாங்க. பார்ப்போம், மற்ற இன்னும் நிறைய பதிவு இருக்குது, பார்ப்போம்.